தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
தமிழகத்தில் மூன்று கோடிக்கும் அதிகமான மின் இணைப்புகள் உள்ளன. ஆனாலும் தமிழக மின்சார வாரியம் தொடர்ந்து நஷ்டத்தை சந்தித்து வருகிறது. இதை சமாளிக்க இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் முப்பது சதவீதம் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தேழாம் ஆண்டு வரை ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை ஒன்று முதல் மின் கட்டணத்தை உயர்த்தவும் தமிழக மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் மின்வாரியத்துக்கு அனுமதி வழங்கியது. அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை ஒன்றாம் தேதி இரண்டு புள்ளி ஒன்று எட்டு சதவீதம் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் நான்கு புள்ளி எட்டு மூன்று சதவீதம் மின் கட்டணம் உயர்ந்தது. அதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டும் மின் கட்டணம் உயரும் என தகவல்கள் வெளியாகின. ஆனால் மின்வாரிய அதிகாரிகள் கூறும்போது மின் கட்டண உயர்வு குறித்து எந்த முடிவையும் அரசு இதுவரை எடுக்கவில்லை என்றனர். அதே நேரம் மத்திய அரசின் உதய் மின் திட்டத்தில் தமிழக அரசு கையெழுத்து போட்டிருப்பதால் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு வரை மின் கட்டணத்தை ஆண்டுதோறும் உயர்த்த வேண்டிய நிர்பந்தம் உள்ளது எனவும் அவர்கள் கூறினர். இதனால் ஜூலை ஒன்று முதல் மீண்டும் கட்டணம் உயரும் என்ற தகவல்கள் பொதுவெளியில் பரவியதால் பரபரப்பு நிலவியது. மின் கட்டணம் தொடர்ந்து உயர்வதாலும் அறிவிக்கப்படாத மின்வெட்டாலும் திமுக அரசு மீது கடும் அதிருப்தியில் இருக்கும் மக்கள் மீண்டும் கட்டணம் உயரப்போகிறது என்ற தகவலை பார்த்து மேலும் கொதித்து போனார்கள். இந்த பரபரப்பான சூழலில் தமிழக மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: கடந்த சில நாட்களாக மின்கட்டண உயர்வு குறித்து அதிகாரப்பூர்வமற்ற தகவல்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. தற்சமயம் மின்கட்டண உயர்வு குறித்து எவ்வித ஆணையும் தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தால் வெளியிடப்படவில்லை. இருப்பினும் ஒழுங்குமுறை ஆணையம் மின்கட்டணம் தொடர்பான ஆணை வழங்கும் போது அதனை நடைமுறைப்படுத்தும் சூழல் வந்தால் வீட்டு மின் நுகர்வோர்களுக்கு எவ்வித மின்கட்டண உயர்வும் இருக்கக்கூடாது எனவும் தற்போது வழங்கப்படும் அனைத்து இலவச மின்சார சலுகைகளும் தொடர வேண்டும் எனவும் முதல்வர் ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார் என அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார்.